வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் அதிபர் மற்றும் கனடா பிரதமரிடையே நடைபெற்ற முக்கிய பேச்சுவார்த்தை. மீண்டும் இணைகிறதா கனடா அமெரிக்கா வர்த்தகம்? அடுத்த இரண்டு வாரங்களில் டிரம்புடன் பேச்சுவார்த்தையா? கார்னி வெளியிட்ட அறிவிப்பு. கனடாவில் முதன்முறையாக சட்டத்துறையில் நுழையும் ஏஐ. கனடா காட்டும் புதிய வழி. கனடா தமிழர்களே உஷார்! கனடாவில் இந்த வகை கார் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல். தன்னுடைய தந்தையை சுட்டுக் கொன்ற மகன் துப்பாக்கியுடன் தலைமறைவு. கனடாவில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். கனடா ஓய்வூதிய திட்டம் குறித்து வெளியிடப்பட்ட தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓசி டிரான்ஸ்போ கட்டணம் உயர்வு. வெளியான புதிய விலை பட்டியல். கனேடியர்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. அவசரமாக திரும்ப பெறப்பட்ட ஜோக்கட். வெளியான முக்கிய அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கனடா பிரதமர் மார்க் கார்னியுடன் தொலைபேசி வாயிலாக உரையாடியுள்ளார். சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை குழுக்களின் பணிகள் குறித்து கனடா பிரதமரிடம் உக்ரைன் அதிபர் விளக்கியுள்ளார். அமெரிக்கா முன்மொழிந்த நடவடிக்கைகளுக்கு உக்ரைன் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவது குறித்தும் அவர் விளக்கினார். போரை முடிவுக்கு கொண்டுவரும் உண்மையான பாதையை உருவாக்கவும் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தவும் பணிகள் தொடர்கின்றன. கனடாவின் ஆதரவுக்கு நன்றி தெரிவித்த ஜெலன்ஸ்கி ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் உக்ரைனுக்கான ஆதரவு குறித்தும் அடுத்த வாரம் நடைபெறவுள்ள விருப்பத்தின் கூட்டணி கூட்டம் குறித்தும் விவாதித்தார். அமைதி நடைமுறையில் அனைவரும் ஈடுபடுவதையும் அது பற்றி அறிந்திருப்பதையும் உறுதி செய்ய பரந்த அளவிலான கூட்டாளிகளுடனான இந்த ஒருங்கிணைப்பு வடிவத்தை உக்ரைன் மதிப்பதாக அதிபர் வலியுறுத்தினார். தென்னாப்பிரிக்காவின் ஜோகானஸ்பர்கில் நடைபெறும் ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பேசிய பிரதமர் மார்க் கார்னி, அமெரிக்க அதிபர் டிரம்புடன் வர்த்தக பேச்சுவார்த்தையை தொடர தாம் அவசரம் காட்டப்போவதில்லை என்று தெரிவித்தார். தற்போது அதிபருடன் பேச எரியும் பிரச்சினை ஏதுமில்லை என்றாலும் சரியான நேரம் வரும்போது மீண்டும் பேசுவேன் என்று அவர் குறிப்பிட்டார். ஒன்டாரியோ மாகாண அரசின் வரி எதிர்ப்பு விளம்பரத்தை காரணம் காட்டி எஃகு, அலுமினியம் மற்றும் வாகனங்கள் மீதான பேச்சுவார்த்தையை ட்ரம்ப் கடந்த மாதம் ரத்து செய்திருந்தார். இருப்பினும் அடுத்த இரண்டு வாரங்களில் ட்ரம்புடன் பேச வாய்ப்புள்ளதாகவும் அமெரிக்கா விரும்பும் போது பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்போம் என்றும் கார்னி தெரிவித்தார். இதற்கிடையில் கனடா தனது முக்கிய ஒப்பந்தமான கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தத்தை புதுப்பிக்கவும் தனியாக தயாராகி வருகிறது. முன்னாள் பிரதமர் ட்ரூடோவின் குற்றச்சாட்டுகளால் ஏற்பட்ட பல வருட பதற்றத்துக்கு பிறகு புதிய பிரதமர் மார்க் கார்னி இந்தியாவை ஒரு நம்பிக்கையான வர்த்தக பங்காளி என தென்னாப்பிரிக்காவில் நடந்த ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் அறிவித்துள்ளார். உறவை சீர் செய்யும் முயற்சியாக வருகின்ற ஜூன் மாதம் நடைபெற இருக்கும் ஜி செவன் மாநாட்டுக்கு பிரதமர் மோடியை கார்னி அழைத்துள்ளார். மேலும் பிரதமர் மார்க் கார்னியும் இந்திய பிரதமர் மோடியும் எழுபது பில்லியன் டாலர் மதிப்பிலான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தொடங்க ஒப்புக்கொண்டனர். மோடியின் அழைப்பை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கத்தில் கார்னி இந்தியா செல்லவிருக்கிறார். நிஜார் கொலை விவகாரத்துக்கு பிறகு உறவு சீராவதை இது காட்டுகிறது. இந்திய தூதர் பட்நாயக் ஆதாரம் இருந்தால் நடவடிக்கை எடுப்போம் என்றார். ஆனால் சி எஸ் ஐ எஸ் இயக்குநர் டான் ரோஜர்ஸ் இந்திய அச்சுறுத்தல் குறித்து இன்னும் விழிப்புடன் உள்ளோம் என எச்சரித்துள்ளார். கனடாவின் வர்த்தக அமைச்சர் மனிண்டர் சிது பழைய ஒப்பந்தங்களை விட்டுவிட்டு வர்த்தக பேச்சுவார்த்தைகளை புதிதாக தொடங்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கனடா இன்னும் நம்பிக்கையான எரிசக்தி வழங்குநராக இல்லை என இந்திய தூதர் டினேஷ் பட்நாயக் சுட்டிக்காட்டினாலும் வருங்காலத்தில் சிறந்த கூட்டாளியாக இருக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் வெளியுறவுக் கொள்கை இனி பெண்ணிய கொள்கை அல்ல என்று ஜோகனஸ்பர்கில் ஜி டுவெண்டி மாநாட்டில் பிரதமர் மார்க் கார்னி இந்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார். இது முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் கொள்கையிலிருந்து ஒரு பெரிய மாற்றமாகும். எனினும் L G B T Q plus உரிமைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பை கனடா தொடர்ந்து ஆதரிக்கும் என்று கார்னி கூறினார். பாலின சமத்துவத்துக்கு முன்னுரிமை அளிக்காத நாடுகளுடனும் கனடா இனி வர்த்தகம் செய்யும், ஆனால் பேச்சுவார்த்தை மூலம் சமத்துவத்தை வலியுறுத்தும் என்றார். தென்னாப்பிரிக்காவில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை கண்டித்து நடந்த போராட்டங்களை தொடர்ந்து ஜி டுவெண்டி அறிக்கையில் பாலின வன்முறைக்கு எதிரான உறுதிமொழி சேர்க்கப்பட்டது. கனடாவிலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை குறைக்க வேண்டியது அவசியம் என்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவு மதிப்புக்குரியது என்றும் கார்னி ஒப்புக்கொண்டார். இதற்கிடையே அமைச்சர் ரன்தீப் சாராய் பொருளாதார வளர்ச்சிக்காக வெளிநாட்டு உதவிகளில் பெண்ணிய கண்ணோட்டம் தொடரும் என்று உறுதியளித்தார். ஆனால் செனட்டர் மரிலோ மச்ஃபர்டன் அரசாங்கம் பெண்களின் பிரச்சினைகளை புறக்கணிப்பதாகவும் இது வெள்ளை கார்ப்பரேட் ஆண்களின் ஆதிக்கமாக மாறிவிட்டதாகவும் கடுமையாக விமர்சித்துள்ளார். கனடாவின் அல்பர்டா மாகாணம் வரலாற்றிலேயே முதல் முறையாக செயற்கை நுண்ணறிவை ஏ ஐ பயன்படுத்தி சட்டமூலம் ஒன்றை உருவாக்கவுள்ளது. விரைவில் வரவுள்ள அல்பர்டா விஸ்கி ஆக்ட் எனும் சட்டத்தின் வரைவை ஏ ஐ எழுதவுள்ளது. விஸ்கிக்கான தானியங்கள், நீர் மற்றும் டிஸ்டிலேஷன் தரநிலைகளை இது நிர்ணயிக்கும். இது பற்றி அமைச்சர் டேல் நாலி கூறுகையில், ஏ ஐ திறனை சோதிக்க இது சிறந்த வழி. இதில் இதயம், நுரையீரல் என யாருடைய உயிருக்கும் ஆபத்து இல்லை. பிழைகள் வந்தாலும் திருத்தலாம் என்றார். தொழில்நுட்ப அமைச்சர் நேட் க்ளூபெக்ஷ் மற்றும் நீதியமைச்சர் மிக்கி அமேரி ஆகியோரும் ஏ ஐ எழுதட்டும், பின்னர் மனிதர்கள் மதிப்பாய்வு செய்யலாம் என்ற யோசனைக்கு ஒப்புதல் அளித்துள்ளனர். கனடா பிரம்டனில் தன்னுடைய தந்தையை சுட்டுக் கொன்றுவிட்டு மகன் தலைமறைவாகியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரம்டன் கிளியஜோய் வீதியிலுள்ள வீட்டில் சனிக்கிழமை மாலை மூன்று பதினைந்து மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த ஐம்பது வயது நபரை காப்பாற்ற முயன்றனர். எனினும் அவசர சிகிச்சைகள் பலனளிக்காமல் அவர் அங்கேயே உயிரிழந்தார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக உயிரிழந்தவரின் இருபத்தி ஐந்து வயது மகனான நிக்லஸ் ஜக்லால் மீது போலீசார் குற்றம் சுமத்தியுள்ளனர். சந்தேக நபர் அந்த வீட்டில் வசித்தாரா அல்லது அடிக்கடி வந்து செல்பவரா என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. நிக்கோலஸ் கையில் ஆயுதத்துடன் தலைமறைவாக உள்ளதால் அவரை கைது செய்ய போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். கனடாவில் ஹண்டே நிறுவனம் ஐயாயிரத்தி அறுநூற்றி பதினாறு வாகனங்களை அவசரமாக திரும்பப் பெறுகிறது. பேர்ச் கட்டுப்பாடு அமைப்பில் உள்ள செக் வால்வ் கோளாறால் எரிபொருள் தொட்டி விரிவடைந்து சூடான பாகங்களுடன் உரசி எரிபொருள் கசிவு மற்றும் தீ விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான ஹண்டே சொனாட்டா மாடல்களில் குறிப்பாக ஒன்று புள்ளி ஆறு லிட்டர் டர்போ இன்ஜின் உள்ள கார்களுக்கு மட்டுமே பொருந்தும். முக்கியமாக இது முந்தைய recall C nought five six சிக்ஸை மாற்றியமைப்பதால் ஏற்கனவே பழுது நீக்கப்பட்ட வாகனங்களும் மீண்டும் பரிசோதிக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் டீலர்ஷிப்பில் செக் வால்வை மாற்றவும் இசிஜி மென்பொருளை புதுப்பிக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். தேவைப்பட்டால் எரிபொருள் தொட்டியும் சீர் செய்யப்படும். கடந்த இரண்டு மாதங்களில் மட்டும் சீட் பெல்ட் மற்றும் ஸ்டார்டர் மோட்டார் கோளாறுகளுக்காக சுமார் ஐம்பத்தி ஏழாயிரம் ஹண்டே கார்கள் கனடாவில் திரும்ப பெறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கனடா பென்ஷன் பிளான் பற்றிய முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த சிபிபி கொடுப்பனவு வருகின்ற நவம்பர் இருபத்தி ஆறு அன்று நாடு முழுவதும் டெபாசிட் செய்யப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அறுபத்தி ஐந்து வயதில் ஓய்வு பெறுபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகபட்ச தொகை ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று டாலர் ஆகும். இருப்பினும் பெரும்பாலான கனேடியர்கள் இந்த அதிகபட்ச தொகையை விட குறைவாகவே பெறுகின்றனர். தற்போதைய சராசரி மாதாந்திர சிபிபி ஓய்வூதிய தொகை சுமார் தொள்ளாயிரம் டாலர் ஆகும். ஒருவரின் வேலை காலத்தில் அவர் செய்த பங்களிப்பின் அடிப்படையில் இந்த தொகை மாறுபடுகிறது. நீங்கள் குறைவான ஆண்டுகள் வேலை செய்திருந்தாலும் புதிய குடியேறிகள் இதற்கு தகுதி பெறுவார்கள். நீங்கள் அறுபது வயது முதல் எழுபது வயது வரை எப்போது வேண்டுமானாலும் பணத்தை பெறலாம். எழுபது வயது வரை தாமதப்படுத்தினால் நாற்பத்தி இரண்டு வீதம் கூடுதல் பணம் கிடைக்கும். முக்கிய குறிப்பாக பணம் தானாக வராது. நான்கு மாதங்களுக்கு முன்பே விண்ணப்பிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அட்டவணையும் தயாராகிவிட்டது. ஜனவரி இருபத்தி எட்டு முதல் அடுத்த கட்ட பணம் டெபாசிட் செய்யப்பட உள்ளது. இதன் காரணமாக உங்கள் my service Canada கணக்கை சரிபார்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவில் ஜோப்லைட் வயோபி ஜோக்கெட் போட்டில்களில் பிளாஸ்டிக் துண்டுகள் இருக்க வாய்ப்புள்ளதால் அவற்றை உடனடியாக திரும்பப் பெறுவதாக கனேடியன் ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சி அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட தயாரிப்புகள் அனைத்தும் ஜோப்லைட் வயோபி இருநூறு மில்லி லிட்டர் போட்டில்கள், blueberry, strawberry, strawberry banana, birthday cake, vanilla, banana, raspberry, peach, yuzu mandarin, tropical, blackberry star fruit, lactose free strawberry raspberry, lactose free mango போன்ற அனைத்து வகைகளும் தற்போது திரும்ப பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட போட்டில்கள் மட்டுமல்லாமல் ஆறு, பன்னிரண்டு மற்றும் பதினைந்து எண்ணிக்கை கொண்ட மல்டி பேக்ஸ்களும் இதில் அடங்கும். இந்த தயாரிப்புகளில் ஜனவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பெஸ்ட் பிஃபோர் தேதி கொண்டு அனைத்து பட்டியல்களும் திரும்ப பெறப்படுகின்றன. இதுவரை இதனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றாலும் முன்னெச்சரிக்கையாகவே இது செயற்படுகிறது. உங்கள் வீட்டில் இந்த ஜோக்கெட் இருந்தால் தயவு செய்து குடிக்க வேண்டாம், அதை தூக்கி எறியுங்கள் அல்லது வாங்கிய கடையில் கொடுத்து பணத்தை திரும்ப பெறுங்கள் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு இருபத்தி நான்கு மணியளவில் நார்த் யோர்க் சந்திப்பில் ஸ்டீல்லெஸ் அவென்யூ வெஸ்ட் மற்றும் ஸ்லிங்டன் அவென்யூ சந்திப்பில் பல வாகனங்கள் விபத்துக்குள்ளானதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து உடனடியாக சம்பவ இடத்துக்கு அவசரகால பணியாளர்கள் விரைந்துள்ளனர். விபத்து நடந்த இடத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதுக்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காலை ஏழு மணியளவில் வெளியிடப்பட்ட தகவலில் அதிகாரிகள் தெரிவித்தனர். இருப்பினும் துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்தவர்கள் யாரும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். விபத்தின் காரணமாக ஏற்பட்ட காயங்கள் தீவிரமானவை அல்ல என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் ஒரு பெண் சாரதி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். விசாரணை காரணமாக அந்த சந்திப்பு அனைத்து திசைகளிலும் மூடப்பட்டதை அடுத்து வாகன ஓட்டிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான மேலதிக தகவல் தெரிந்தவர்கள் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு மூன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணில் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடாவின் பிரம்டனில் மெக்லாக்லின் மற்றும் ரிமெம்பரன்ஸ் சாலை அருகே நவம்பர் இருபது அன்று நடந்த பயங்கர தீ விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் மற்றும் கருவில் இருந்த குழந்தை என ஐந்து உயிர்கள் பறிபோன சோகம் நிகழ்ந்துள்ளது. விபத்தின் போது வெளியே சென்றிருந்த ஜக்ராஜ் சிங் அளித்த தகவலின்படி உயிரிழந்தவர்கள் அவரது இந்திய பஞ்சாபி குடும்பத்தைச் சேர்ந்த மாமியார் மைத்துனி, அவரது இரண்டு வயது மகள், மனைவியின் உறவினர் மற்றும் கருவில் இருந்த குழந்தை ஆவார் என தெரிவித்துள்ளார். வீட்டில் மொத்தம் பனிரெண்டு பேர் இருந்துள்ளனர். அடித்தளத்தில் இருந்த இரண்டு வாடகைதாரர்கள் தப்பியுள்ளனர். ஆனால் ஜக்ராஜ் சிங்கின் மனைவி மற்றும் ஐந்து வயது மகன் உட்பட நான்கு பேர் இரண்டாவது மாடியிலிருந்து குதித்து பலத்த தீக்காயங்களுடன் ஐசியூவில் உயிருக்கு போராடி வருகின்றனர். இடிபாடுகளில் இருந்து மூன்று உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. காணாமல் போன மற்றவர்களை தேடும் பணி நடக்கின்றது. பாஸ்போர்ட் உள்ளிட்ட அனைத்தும் எரிந்துவிட்டதால் உடல்களை இந்தியாவுக்கு அனுப்ப குடும்பத்தினர் நிதி திரட்டுகின்றனர். வீட்டின் உரிமையாளர் ஒரு அப்சென்டி லேண்ட்லார்ட் என்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அடித்தளத்துக்கான கட்டிட ஆய்வை அவர் நிறைவு செய்யவில்லை என்றும் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். தற்போது விசாரணை மேலும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஓட்டோவா டிரான்சிட் கமிட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் இரண்டு புள்ளி ஐந்து வீத கட்டண உயர்வுக்கு வாக்களிக்க உள்ளது. இந்த மாற்றத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நூற்றி முப்பத்தி ஐந்து டாலராக இருந்த அடல்ட் மந்த்லி பாஸ் மாதம் நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டாலராக உயரும். இது மூன்று புள்ளி ஐந்து வீத அதிகரிப்பாகும். இதனால் வருடத்துக்கு பயணிகளுக்கு நாற்பத்தி இரண்டு டாலர் கூடுதல் செலவாகும். அதேபோல் adult single fare ten cents அதிகரிக்கிறது. ஓசி டிரான்ஸ்போவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மொத்த பட்ஜெட் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு மில்லியன் டாலர்களாகும். பயண கட்டண உயர்வை தவிர சொத்து வரியில் போக்குவரத்து வரி எட்டு சதவீதம் அதிகரிக்க உள்ளது. இதன் அடிப்படையில் முன்மொழியப்பட்ட புதிய கட்டண விவரங்களாக அடல்ட் மந்த்லி பாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நூற்றி முப்பத்தி ஐந்து டாலராக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டாலராக உயர்கிறது. You pass அறுபது புள்ளி ஒன்று ஏழு டாலராக உயர்கிறது. சீனியர் மந்த்லி பாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐம்பத்தி எட்டு புள்ளி இரண்டு ஐந்து டாலரில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஐந்து டாலராக உயர்கிறது. த்ரீ டே பாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முப்பது டாலரில் இருந்து தற்போது முப்பது புள்ளி ஏழு ஐந்து டாலராக உயர்கிறது. ஃபைவ் டே பாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஐந்து டாலரில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது டாலராக உயர்கிறது. அடல்ட் சிங்கிள் ஃபேர் கார்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்கு டாலரில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான்கு புள்ளி பத்து சென்ட்ஸ் உயர்கிறது. அடல்ட் சிங்கிள் ஃபேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்கு புள்ளி சைபர் ஐந்து இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான்கு புள்ளி ஒன்று ஐந்து டாலராக உயர்கிறது. சீனியர் சிங்கிள் ரைட் ஏ பஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று புள்ளி இரண்டு டாலராக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்று புள்ளி இரண்டு எட்டு டாலராக மாறுகிறது. Pre teen single ride e bus இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு டாலராக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டு புள்ளி ஜீரோ ஐந்து வீதமாக உயர்கிறது. இக்யூ பாஸ் மற்றும் கம்யூனிட்டி மந்த்லி பாஸ் கட்டணங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் விகிதங்களில் எந்த மாற்றமும் இருக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் கருத்துப்படி இது கேலிக்கூத்து என்றும் ஓ ட்ரெயின் கிழக்கு விரிவாக்கம் தாமதமாவதால் தங்களுடைய பயண நேரம் இரண்டு மணி நேரமாக மாறிவிட்டது என்றும் சேவை உயர்ந்தால் கட்டண உயர்வை ஏற்கலாம், ஆனால் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பெரிய முன்னேற்றம் எதுவும் இல்லை என்றும் பயணிகள் தங்களுடைய கருத்தை தெரிவித்து வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.